திரு பாலச்சந்திரன், இந்த ஒப்பீட்டை எப்படி பார்க்குறீங்க? எம்ஜிஆர் மோடி ஒப்பீடு.
இல்ல, முதல்ல வந்து திரு ரவீந்திரன் துரைசாமி வந்து சொன்னாரு, ஒரு அனைத்து இந்திய லீடர், அவர் கட்சி பேரை கூட ஆல் இந்தியா அண்ணா dmk மாத்தினார்னு.
ம் ம் ம்
என்னை விட தமிழகத்து அரசியலை பற்றி மிக நன்றாக புரிதல் உள்ளவர் திரு துரைசாமி அவர்கள். அவருக்கு நிச்சயமா தெரியும் எதுக்காக மாத்தினார்னு. எமர்ஜென்சி சமயத்துல ரீஜனல் பார்ட்டி எல்லாம் பேன் பண்ணிடுவாங்கன்னு ஒரு பேச்சு வந்தது.
ம்
அந்த பயத்துல தன்னை பேன் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக ஆல் இந்தியா அண்ணா dmk பேர் மாத்திக்கிட்டாரு. மற்றபடி அவங்க வந்து ஆல் இந்தியா பார்ட்டியா என்னைக்குமே இருந்ததில்லை.
ம்
திரு அக்னீஸ்வரன் சொன்னதுதான் சரியான பார்வை. அதாவது இது admk கூட வந்து நட்பு பாராட்டணுங்கிறதுக்காக இதை சொல்லல, ஏடிஎம்கேயை முழுங்கிடணுங்கிறதுக்காக தான் இதை சொல்றாரு அப்படிங்கிறதுதான் உண்மை.
ம் ம் ம்
ஒரு இதுல tamil மண்ணில் வந்து குறிஞ்சி நில கடவுளை வந்து முருகன் இருந்தார்.
ம் ம்
நீங்க லிங்கம் வர்ஷிப் பாத்தீங்கன்னா என் பேந்தீஸ் ரிலிஜன் வந்து லிங்கத்தை வந்து தங்களுடைய வழிபாட்டு இதா உருவகமா வச்சிருந்தாங்க.
ம் ம்
இந்த சனாதனம்ங்கிற மதம் வந்தபோது அவங்களுடைய கெட்டிக்காரத்தனம் எதெல்லாம் மக்கள் மனசுல இருந்து மறக்கப்பட முடியாததா இருக்கோ அதெல்லாம் தங்களுடையதா வந்து சொல்லிக்குவாங்க.
ம்
அதனாலதான் குறவர் தலைவன் முருகன் வந்து தேவ சேனாதிபதி ஆயிட்டாரு.
ம்
அவருடைய பொண்ண மனைவியை வந்து மானுக்கு பிறந்தவன் வள்ளிக்கு வந்து கதை வந்தது.
ம் ம்
புதுசா ஒரு மனைவியும் அவருக்கு கொடுத்துட்டு இவன் கார்த்திகேயன் பாலசுப்ரமணியன் அப்படின்னு சொல்லி அவனை வந்து அப்படியே வந்து தங்களுடையவனை வந்து ஆக்கிக்கிட்டாங்க. இது வழி வழியா நடந்துகிட்டு இருக்கு, இன்னைக்கு நேத்து இல்ல. அதே மாதிரிதான் லிங்கத்தை வந்து சிவலிங்கம் ஆக்கி விட்டாங்க. ப்ரொக்ரியேஷன்ங்கிறதுக்கு அடிப்படையான கருப்பொருளாக இருந்த லிங்கத்தை, பாந்தீஸ் ரிலிஜனுடைய உருவகத்தை இவர்கள் தங்களுடையதாக ஆக்கி கொண்டார்கள். இதை பத்தி நான் சொல்ல வேண்டியதில்லை. டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து ரெக்கவரி ஆஃப் ஃபெய்த் அப்படிங்கிற தன்னுடைய நூல்ல வந்து ரொம்ப விவரமா சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அதே மாதிரி தான் திருவள்ளுவருக்கு காவி உடை உடுத்தினார்கள், வள்ளலாரை சனாதனத்தின் பிரதிநிதி என்றார்கள். இன்னைக்கு எம்ஜிஆர் வந்து அவர் பாரத ரத்னா, அவர் வந்து அந்த குணம் இருந்துச்சு, அவற்றை இவங்க சொல்ற எல்லா குணமும் இருந்தது எம்ஜிஆர், அதுல சந்தேகம் இல்லை. ஆனால் அது எப்படி இவருக்கும் மோடிக்கும் ஒத்து வரும் அப்படிங்கறத பார்த்தா எவ்வளவு கஷ்டப்பட்டு முயன்றாலும் கூட திரு துரை ரவீந்திரன் துரைசாமி, என்னுடைய நண்பர் ரவீந்திர சோழன் போன்ற மிக திறமை வாய்ந்த அரசியல் திறனாய்வாளர்கள் முயன்றால் கூட இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒப்பிட்டு ஒரு சார்ந்த குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. இதுதான் உண்மை.
இல்ல, அவரு அவர் அவர் பேசிக்காவே திராவிட இயக்கத்தின் வழி வந்தவரா இருந்தாலும் இறை நம்பிக்கை கொண்டவர்.
இது என்ன,
அவர் முதலமைச்சராகும் போது கொல்லூர் மூகாம்பிகை கோயிலுக்கு போனாரு. அதற்கு பிறகு பல முறை போயிருக்கிறாரு. இந்து மக்களுக்கு, இந்து மதத்துக்கான பல நலத்திட்டங்களை எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. அந்த அடிப்படையில நாங்க சொல்றோம். இவர் மட்டும் இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு சர்ச்சை வந்தது, நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜெயலலிதாவை விட ஒரு மேம்பட்ட இந்துத்துவவாதி யாரும் கிடையாது, அவர் இன்னைக்கு இல்ல, அந்த இடத்த நாங்க நிரப்ப போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி முயற்சிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஐந்தாறு மாதங்களுக்கு முன்பா தமிழக பாஜக தலைவர்கள்லாம் பேசுனாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம மறுக்க முடியுமா? ஏற்கலனாலும் அதெல்லாம் நம்ம மறுக்க முடியுமா திரு பாலச்சந்திரன்?
பி டி ராஜன் வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டியுடைய தலைவராக இருந்தார். திராவிடர் கழகம் துவங்கினதுக்கு அப்புறம் கூட ஜஸ்டிஸ் பார்ட்டியுடைய தலைவராக இருந்தார். ஐயப்பன் சிலை வந்து சிதலப்பட்டு போன போது புதுசா இன்னொரு ஐயப்பன் சிலை அங்க ஸ்தாபிக்கணும்னு சொன்ன போது யார் தலைமையில ஸ்தாபிச்சா கான்ட்ரவர்சி வராதுன்னு பார்த்தா இந்த பக்திமான் தலைமையில தான் சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு இருக்க பிடிஆர் பழனிவேல்ராஜனுடைய தகப்பனார் வந்து சபாநாயகராக இருந்த போது நெத்தி நிறைய திருநீர் அணிஞ்சுக்கிட்டு தான் சபைக்குள்ள வருவாரு. அவர் ஒரு இந்துவா இருந்தார், இந்துத்துவாவா இல்ல.
பி டி ராஜன் இந்துவா இருந்தார், இந்துத்துவா இல்ல. இவருக்கு இறை நம்பிக்கை இருந்தது எம்ஜிஆருக்கு. ஆனா அவர் இந்துவா தன்னை கருதி கொண்டாரு, இந்துத்துவாவா தன்னை. இந்த ரெண்டுக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு. ஆனா திரு மோடி அவர்கள் அரசு சித்தாந்தத்தின்படி படி வளர்க்கப்பட்டவர். அந்த சித்தாந்தத்தை செயல்படுவதற்கு முழு மனதாக முயற்சி செய்து கொண்டிருப்பவர். இவங்க ரெண்டு பேரும் இப்ப அவர் வந்து இவங்களுக்கு இது வருமான அடிப்படையில் வந்து ரிசர்வேஷன் கூட கொடுக்கலையா அப்படியெல்லாம் சொல்றது வந்து அரசியல் ரீதியாக எம்ஜிஆர் வந்து between seventy seven to seventy nine நிறைய தப்பு பண்ணியிருக்காரு. ஏன்னா அவருக்கு அரசியல் தெரியாது. அவருக்கு ஏழ்மை வந்து ஏழ்மையை பார்த்து அவர் வந்து உருகினாரு. ஆனா ஏழ்மைக்கான காரணங்களை பத்தின புரிதல் அவருக்கு கிடையாது. அதுக்கு ஏன்னா சுத்தி இருந்தவங்க அட்வைசர்ஸ் வந்து சொன்னதை நம்பி அவர் வந்து வருமான அடிப்படையில தான் இது ரிசர்வேஷன் இருக்குன்னு சொல்லிட்டாரு. அதனால அந்த எழுபத்தி ஒன்பதுல ஜெயிச்சதுக்கு அப்புறம் நண்பர்கள் சொல்லுவாங்க, அவர் அவர் கொடுத்த முதல் உத்தரவு ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை சொல்லி, பெரிய பத்திரிகையுடைய ஆசிரியராக இருந்த ஒரு நபரை சொல்லி, அந்த ஆள் மட்டும் உள்ள வரவிடாதீங்கன்னு சொல்லி சொன்னாரு. ஏன்னா அவர் தான் தப்பு தப்பா அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால சிற்சில காரியங்கள்ல வந்து எம்ஜிஆர் வந்து செய்த தவறுகளை சரி செய்து கொண்டார். இப்ப இவர் வந்து டென் பர்சன்ட் எக்கனாமிக் ரிசர்வேஷன் வந்து தவறாவா சொல்றாரு, இது தேவையானதுன்னு சொல்ற. இந்த ரெண்டுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. அதனால இவங்க ரெண்டு பேரையும் வந்து நம்ம வந்து you can compare for contrast, இவர்களிடையே இவரோட வேறுபாடுகள் என்ன என்பதை காண்பிப்பதற்காக ஒப்பிட்டு பார்க்கலாம். ஆனா இவர்கள்ட்ட வந்து ஒத்த குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது. இப்போ ஹேர் கட்னு சொல்லி ஒரு பாலிசி உண்டு, பேங்கிங் லாங்குவேஜ். அது என்னன்னா, இப்ப நான் வந்து ஒரு ஆறு லட்சம் கோடி ரூபாய் கடனை வாங்கிட்டேன். வாங்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி தர முடியாத நிலைமையில் இருக்கேன். உங்ககிட்ட வசதி இருக்கு, நீங்க நான் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் கொடுத்து அந்த இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிறேன். உடனே பேங்க் வந்து சரி ரெண்டு லட்சம் கோடி எங்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி மீறி நாலு லட்சம் கோடியை ரைட் ஆஃப் பண்ணிடுவாங்க. This is legitimate, இது சட்டப்படி சரியானதுன்னு சொல்லி இன்னைக்கு சட்டம் இருக்கு. இந்த பத்து ஆண்டுகள்ல பதினாறரை லட்சம் கோடி இது மாதிரி வந்து ரைட் ஆஃப் பண்ணிருக்காங்க பேங்க்ல. இவர் எத்தனையோ சட்டத்தை அமெண்ட் பண்ணாரு, இது ரொம்ப தப்பான சட்டம், இது மக்களுக்கான சட்டம் இல்லை, இது சில பேருக்கு வசதி பண்ற சட்டம் அப்படின்னு சொல்லி அதை அமெண்ட் பண்ணாரா? இப்ப ஜெய்ட்லி வந்து பினான்ஸ் மினிஸ்டர் இருந்தபோது பிரதம மந்திரியா வந்து மோடி இருந்தா அந்த ஃபர்ஸ்ட் டென்யூர்ல ஏறக்குறைய ரெண்டரை லட்சம் கோடின்னு நினைக்கிறேன். நீங்களும் நானும் கட்டினமே வரி பணம் அதுல இருந்து பேங்க்குக்கு கொடுத்தாங்க. எதுக்காக கொடுத்தாங்க? இந்த மல்லையா நிரவ் மோடி எல்லாம் அடிச்சு போனாங்களே, அதுல பேங்க் கஷ்டம் வந்துருச்சுன்னு சொல்லி பேங்க் கொடுத்தாங்க. இது எப்படி இருக்கு? எவனோ ஒருத்தன் எங்கேயோ வந்து அது கொள்ளையடிச்சு போவானா, அதுக்கு சாதாரண எளிய மக்கள் நீங்களும் நானும் கொடுத்த வரி பணத்துல இருந்து பேங்குக்கு பணம் கொடுப்பாங்களா? என்ன நியாயம் இது? இந்த மாதிரி எல்லாம் பட்ட செயல்களுக்கு வந்து உறுதுணையாக நிற்கின்ற திரு மோடி அவர்கள் இவரோட வந்து எம்ஜிஆரோட இந்த விதத்துல ஒப்பிடவே முடியாது. எம்ஜிஆருக்கு வந்து ஏழைகளுடைய கஷ்டத்திற்கான காரணங்கள் புரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஏழைகளை பற்றி அவரது கருணை உண்மையானது. அவருடைய அந்த கருணை வந்து அடி வைத்து வெப்பமா வந்தது. யாருமே பட்னியா இருக்க கூடாது அப்படின்னு நினைச்சது. இவங்க ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது.
திரு பாலச்சந்திரன், ஒரு பக்கம் திராவிடத்தை ரொம்ப தீவிரமா கடைபிடிக்கக்கூடிய திமுக, இன்னொன்னு கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மையோட கடைபிடிக்கக்கூடிய அதிமுக. இது திராவிடம் வெர்சஸ் இந்துத்துவம் அப்படின்னு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கா? அந்த முயற்சி அட்டம்ப்ட் எடுக்கிறாங்க, அதற்கான சூழல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதாவது இந்த ஒப்பீடு ரெண்டு பேரையும் பத்தி ஒப்பீடு பண்றாங்களே, அந்த ஒப்பீடு வந்து எந்த அடிப்படையில் இருக்கும்?
ம் ம்
அரசியல் அடிப்படையில் தான் இருக்க முடியும்.
ம்
தனி மனிதர்கள் அடிப்படையில் சொன்னா சரி, அவர் குஜராத்தி, இவர் மலையாளி, ரெண்டு பேருமே இந்தியர் அப்படின்னா கருணாநிதி இந்தியர் தான், ஜோதிபாசு இந்தியர் தான். அப்ப என்ன ஒப்பீடு பண்ண முடியும்? அரசியல் அடிப்படையில் தான் ஒப்பீடு நடத்த முடியும்.
ம்
ரெண்டு ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன், ஏன்னா உங்களுக்கு நேரம் கம்மியா இருக்கு.
ம் ம்
இந்திய எதிர்ப்பு, இந்தி திணிப்புக்கு எதிரான எதிர்ப்புன்னு சொல்லி வந்த போது சட்டமன்றத்தில் வந்து எம்ஜிஆர் சொன்னாரு, இந்தி திணிப்பிற்கான எதிர்ப்பில் திமுகவும் அதிமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கிகளாக செயல்படும் சொன்னாரு.
ம் ம் ம்
இப்ப பாரதிய ஜனதா பார்ட்டி வந்து எவ்வளவு தூரம் இந்திய திணிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் இந்திய திணிக்கிறாங்க. இந்தி மொழிக்கு எதிரானவர்களே தமிழ் மக்கள். இல்லைன்னா தட்சிண் பாரத் இதுல இந்தி பிரச்சார சபால வந்து ஏன் இத்தனை பேர் இந்தி படிக்கிறோம்?
ம் ம் ம்
ஆனா இந்தி திணிப்புக்கு எதிராக இருக்கும். எவ்வளவு தூரம் இந்திய திணிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் திணிக்க. இந்தியன் பீனல் கோடுங்கிறத வந்து இது இங்கிலீஷ் ஆல்பபெட்ல அப்படி சம்ஸ்கிருத பேரை வைக்கிறாங்க, இந்தி பேரை வைக்கிறாங்க, இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இவருக்கும் இதற்கு முன்னணியிலிருந்து செயல்படுபவர் திரு மோடி அவர்கள் பிரதமரா இருக்காரு.
ம்
இவருக்கும் எம்ஜிஆருக்கும் கொள்கை ரீதியாக அரசியல் ரீதியாக என்ன ஒத்துமை இருக்கு?
ம்
இந்த அடிப்படை கொள்கையில வந்து ரெண்டு பேரும் எப்படி மாறுபட்டு இருக்காங்களே, இவர் எப்படி எம்ஜிஆர் வந்து பாரத ரத்னா அவர் எங்க ஆளுதான் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போக பாக்குறாரு? இதுக்கு மட்டும் ரெண்டு பேருமே பதில் சொன்னாங்கன்னா I will be thanks.
ம் இல்ல, ரெண்டு சொல்றாங்கல்ல அந்த அறிக்கையிலே. ஒண்ணு, இருவருமே தங்களுடைய உழைப்பாலும் நேர்மையாலும் அடிமட்டத்திலிருந்து மக்கள் ஆதரவை பெற்று மேல வந்தவங்க ஒண்ணு. ரெண்டாவது, சமூக பொருளாதார ரீதியா மக்களை சீர்தூக்கி விட நினைக்கிறாங்க, அவங்கள மேம்படுத்த நினைக்கிறாங்க, அந்த வகையில ரெண்டு பேருமே ஒண்ணு அப்படின்னு ரெண்டு விதமான ஒப்பீடை வைக்கிறாங்க. இந்த ஒப்பீடு போதாதா?
சமூக பொருளாதார ரீதியில மோடி வந்து அடித்தட்டு மக்களை சீர் மேல கொண்டு வர நினைக்கிறாருன்னு சொல்றது ஒரு பெரிய பக்வாஸ், ஒரு பெரிய கதை. இப்ப திரு மெய்யப்பன் அவர்கள் வந்து ஒரு புள்ளி விவரம் கொடுத்தாரு, எத்தனை பேர் வந்து இதுல இருந்து வறுமை கோட்டு கீழ இருந்து மேல வந்திருக்காங்கன்னு.
ம்
இந்த லிட்ரேட்டுங்கிறதுக்கு ஒரு டெஃப அதாவது இத்தனை மக்கள் எழுத்தறிவு பெற்று விட்டார்கள்ங்கிறதுக்கு டெபினிஷன் என்ன கொடுத்தாங்க தெரியுமா? ஒருத்தருக்கு தன்னுடைய கையெழுத்தை போட தெரிஞ்சுட்டா அவர் படிச்சவர். கையெழுத்து போட தெரிஞ்சவங்க அத்தனை பேர் வந்து எல்லா புத்தகத்தையும் படிக்கிற அளவுக்கு ஆற்றல் பெற்றவர்களா கிடையாது. அதே மாதிரி இவங்க சொல்றாங்க, இன்னைக்கு வந்து திரு மெய்யப்பன் அவர்கள் ஒரு புள்ளி விவரத்தை வந்து சொல்லி விடுறாருங்க, இத்தனை பேர் வறுமை கோட்டுக்கு மேல வந்திருக்காங்கன்னு. வறுமை கோடுங்கிறதுக்கு டெபினிஷன் என்னன்னு அவர் சொல்லட்டும் சொல்லட்டும். வறுமை கோடுக்கு என்ன டெபினிஷன்? ஒரு நாளைக்கு முப்பது ரூபா வந்துச்சுன்னா சரி வறுமை கோட்டுக்கு மேல வந்துட்டேன் அப்படின்னு சொல்றீங்களே, முப்பது ரூபா வந்து ஒரு மனுஷனுடைய எல்லா அடிப்படை தேவைகள் வந்து நிறைவு செய்யப்பட்டு விடுமா? அதனால இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் கொடுக்கிற நம் மக்களை ஏமாத்துகிற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இதையே சொல்லி சொல்லி எத்தனை நாளைக்கு காலம் தள்ள முடியும்? எம்ஜிஆர் வந்து ஒருவேளை சாப்பாடு திருநெல்வேலியில நான் ஒரு அமைச்சருடைய மத்திய அமைச்சருடைய தனி உதவியாளராக இருந்தபோது திருநெல்வேலியில போய் கேட்டேன் நான், யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு. அப்போ வயதானவங்க சொன்னாங்க, ஒருவேளை பசியாத்துன அந்த புண்ணியவானுக்கு இல்லாம யாருக்கையா ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஒருவேளை பசி இந்தியாபுரம் இவங்க ஆத்துனாங்களா அந்த மாதிரி எம்ஜிஆர் செஞ்ச மாதிரி? அதனால சமூக பொருளாதார நிலையில் கீழ்த்தட்டு மக்களை உயர்த்தி விடுகிறார் மோடிங்கிறது இவங்க கற்பிச்சுக்கிடுற. எப்படி மோடி வந்து விஸ்வகுருன்னு சொல்லி இவங்க மட்டும் தான் சொல்றாங்க விஸ்வகுருன்னு. இந்தியாவிலிருந்து போன பொருளாதாரத்தில் சிறந்த உண்மையான விஸ்வகுரு வந்து மன்மோகன் சிங் தான். இதே மாதிரி தான் பல கற்பனைகளை சொல்லிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
சரி.